Welcome to moshi's kiladi kitchen. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான ஒரு Biscuit recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Evening டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த Biscuit பண்ணுறதுக்கு நம்ம கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு இன்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பால் முக்கால் கப் அளவுக்கு பவுடர் சுகர், அரை கப் அளவுக்கு உருக்கின நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடாக இருக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். Biscuit நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் வரதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் ஏதாவது சேர்த்துக்கோங்க. நான் பாதாம் பருப்பை பொடியாகவும் பெரிய பெரிய பீஸாகவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவோட பக்குவம் இந்த மாதிரி தாங்க இருக்கணும். நீங்கள் மாவு எடுத்து கையில் அழுத்தி பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. சப்பாத்தி மாவை விட ரொம்பவே சாஃப்டாக இருக்கணும். இந்த பக்குவத்தில் மாவை ரெடி பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இல்லைன்னா உருக்கின நெய்யை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து மாவை இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம Biscuit மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் Biscuit வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் பிஸ்கெட்டை ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் Biscuit ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்கள் விருப்பம் தாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் Biscuit பிடிக்குமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸில் பிஸ்கெட்டை ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை ஒன்று ஒன்றும் தள்ளி தள்ளி வச்சுக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் வைக்காதீங்க, பேக் ஆகி வரும்போது ஒட்டிரும். இந்த மாதிரி தள்ளி தள்ளி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை கலவையை இந்த Biscuit மேலே இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ்க்கு உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் பாதாம் பருப்பு துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதே மாதிரியே நம்ம எல்லா பிஸ்கெட்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது இருக்கட்டும். கடாயும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பிஸ்கெட் நல்லா கலர் மாறி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். சூடோடு எடுத்திங்கன்னா பிஸ்கெட் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த பிஸ்கெட் பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நான் எல்லா பிஸ்கெட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.